வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இன்னைக்கு மார்னிங் வந்து இது சம்பந்தமா ஒரு காணொலி போட்டிருந்தேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. அதாவது சிவி வந்து ஏற்கனவே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமா அந்த கிளாரிபிகேஷன் வீடியோ தான் இது. அந்த காணொலியை நானே திரும்ப ஒரு தடவை கேட்டேன். ஸோ அதுல எல்லாமே நான் சொன்னது எல்லாமே சரியானதுதான். அதை பத்தி கிளாரிபிகேஷன் வீடியோ தான். இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். ஸோ மெயினா அந்த காணொலியில இந்த காணொலியை நான் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, குரூப் டூ அப்படிங்கிறது இன்டர்வியூ போஸ்ட். இன்டர்வியூ போஸ்டுக்குரிய ரிசல்ட் வந்து ஜனவரி பன்னெண்டுல வரதா TNPSC சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வரும், அல்லது அஸ் யூஸ்வலா அவங்க தள்ளி போற மாதிரி தள்ளி போவாங்க. நம்ம வந்து பாசிட்டிவாவே ஜனவரி பன்னெண்டுனே வச்சுக்குவோம். சரி, குரூப் டூ ஏ அதை தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, சரிங்களா? இது வந்து நூத்தி இருபத்தொரு போஸ்ட் தான். அது வந்து பாத்தீங்கன்னா மீதி கிட்டத்தட்ட ஆறாயிரம் போஸ்ட்னு சொல்றாங்க. ஸோ அப்ப கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேல அந்த போஸ்ட் தான். So group two A post அதுக்குரிய ரிசல்ட்ஸ், அதுக்குரிய கவுன்சிலிங் அது வர்றதுக்கெல்லாம் சில அல்லது பல மாதங்கள் ஆகும் அப்படிங்கறதான் என்னோட ஸ்டாண்ட். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த குரூப் டூ டூ தௌசண்ட் twenty டூல வந்த நோட்டிபிகேஷன்ஸ் இருக்குல்ல, ஸோ அதுல லாஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியது tentative time line for the recruitment process. இதை பேஸ் பண்ணி தான் அந்த வீடியோ போட்டோம். So publication of preliminary examination results, okay, இதெல்லாம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, publication of main examination result. So December two thousand twenty டூல வரதா போட்டிருந்தாங்க. So December December two thousand twenty two ஞாபகம், டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வரணும்னு போட்டிருந்தாங்க. இந்த டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கூட வரல. ஸோ அதுக்கப்புறம் என்ன இருக்கிற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க நோட்டிபிகேஷன்ல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன். நீங்க இப்ப என்ன சொல்றீங்க அப்படின்னா, சார் எங்களுக்கு மெயின்ஸுக்கு எழுதுறதுக்கு முன்னாடியே சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ப்ரிலிமினரி முடிஞ்சிட்டு மெயின்ஸ் எழுதும்போது அது குரூப் ஒன்னா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் ஒரு சிபி அப்படிங்கிறது இருக்கும். சப்போஸ் அதுல ஏதாவது பிரச்சனைக்குரியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்காவது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கும், இல்ல எல்லாருக்கும் கூட சர்டிபிகேஷன் வெரிஃபிகேஷன் இருக்கலாம் திரும்ப, சரிங்களா? அது TNPSC முடிவு பண்ணும். ஆனா கண்டிப்பா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேருக்கா இல்ல கொஞ்சம் பேருக்கா அப்படிங்கிறது தான் TNPSC டிசைட் பண்ணணும். ஸோ ரொம்ப ஃபாஸ்டா உங்களுக்கு நடந்தா கூட சப்போஸ் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சு அந்த மந்தே எண்ட்லேயே கூட உங்களுக்கு இன்டர்வியூ நடத்தணும்னா நடத்தலாம். இன்டர்வியூ எவ்வளவு பேருக்கு நடத்த போறாங்க, சரிங்களா? ஒன் is to two அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஒன் is to two அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது பேரை கூப்பிடலாம். ஸோ இன்டர்வியூ நடந்த பின்னாடி அதுக்கு அடுத்த மாசம் கண்டிப்பாக பிப்ரவரியில தான், ரொம்ப சீக்கிரமா நடந்தாலே பிப்ரவரியில தான் என்ன நடக்கும் அப்படின்னா கவுன்சிலிங் நடக்கும். அப்படி கவுன்சிலிங் நடந்து அது ஃபைனலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்படி குரூப் ஃபோருக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி மதிப்பெண், ஓவரால் ரேங்கிங் அந்த மாதிரி இருக்கும். இந்த ஓவரால் ரேங்கிங் யாரு யாருக்கெல்லாம் இருக்காது அப்படின்னா இந்த குரூப் டூ ஓடி போஸ்ட்ல வாங்கினாங்கல்ல அவங்களுக்கு இருக்காது. அந்த குரூப் டூ ஓடி இன்டர்வியூ போயிட்டு ஜாப் எடுக்காம இருந்தாங்கல்ல அவங்க எல்லாம் சேர்ந்து வருவாங்க. ஸோ அதனால தான் திரும்ப சொன்னேன் அந்த காணொலியில, நீங்க குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு உங்களுக்கு அந்த செலக்ட் ஆன ரெஜிஸ்டர் நம்பர், ஸோ அதான் ஜனவரி பன்னெண்டு அன்னைக்கு வரப்போகுது. அந்த ரெஜிஸ்டர் நம்பர் அதுல பேர் வந்துட்டாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை உண்டு.
ஸோ கிட்டத்தட்ட இங்கே போட்டிருக்க மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். இதில் அப்படியே இந்த இந்த நாலு அஞ்சு ஆறு ஏழை மட்டும் பாருங்களேன். Certificate verification January two thousand twenty ஃபோர்னு வச்சு, ஓரல் டெஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம்னு வச்சிருக்கிறாங்க. நான் வந்து ரெண்டுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனே நல்லாவே அதே மாதத்துலேயே முடிச்சிடறாங்க அப்படின்னு. இப்போ certificate verification two thousand twenty த்ரீங்கிற இடத்துல டுவெண்ட்டி ஃபோர், அதே மாதிரி ஓரல் டெஸ்ட் கவுன்சிலிங் ஃபார் இது எல்லாமே இருந்தாலுமே ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர். இப்போ ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் தான் கூட இது நல்லா எல்லாம் முடிஞ்சது அப்படின்னா மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நீங்கள் வேலைக்கு போனால் குரூப் டூ ஏ கூட அப்படி நடக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ கொஸ்டின் மார்க். அந்த காணொலியே சொல்லியிருக்கேன், நடத்துனா நடத்தி முடிக்கலாம் ஃபாஸ்டாவே, அப்படி நடக்குமா? அதே மாதிரி நிறைய பேருக்கு டவுட், சார் குரூப் டூன்னு சொல்லியிருக்காங்க, குரூப் டூ ஏக்குரிய ரிசல்ட்ஸ் வருமா வராது? அதுக்காக தான் அந்த கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். ஃபர்ஸ்ட் வரக்கூடியது குரூப் டூ ஓடிக்குரியது தான். அதற்கு அப்புறம் தான் அந்த கவுன்சிலிங் முடிஞ்சு அவங்க எல்லாத்துக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த போஸ்ட் எல்லாம் ஃபில்அப் பண்ண பின்னாடி தான் அதற்கப்புறம் தான் குரூப் டூ ஏங்கிற அந்த மேஜர் போஸ்ட்டுக்குரிய ரேங்கிங் லிஸ்ட்டு கவுன்சிலிங் எல்லாம் நடக்கும். ஸோ இது வந்து இந்த குரூப் டூ ரிசல்ட்ஸ் வரக்கூடியது அந்த குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷனோட லாஸ்ட். நன்றி.